நம்மளுடைய பிளட்ல ஏதாவது இம்பியூரிட்டிஸ் இருக்குது அப்படின்னா நம்ம கோதுமையை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் நீங்கி போயிடும். நம்மளுடைய ரத்தம் சுத்திகரிக்கப்படும். ஸோ ரத்தம் சுத்தமாக ஆகிறதால ரத்தம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் நம்ம வராமல் தடுக்கலாம், குணப்படுத்திக்கலாம். அதுக்கு நம்ம கோதுமை மாவை எடுத்துக்கலாம். மேலும் கோதுமையில் இருக்கக்கூடிய அதிக அளவு நார்சத்து ஃபைபர் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதன் காரணமாக இது நம்மளுடைய உடலுடைய எடையை குறைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ நீங்கள் நிறைய டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க, நிறைய உடல் எடையை உங்களுக்கு குறைக்கிறதுக்கு எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறீங்க, நிறைய உணவுகளை எடுத்துக்க அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அது கூட தொடர்ந்து நீங்கள் கோதுமையை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ உடல் எடை குறைக்கணும் அப்படின்றத அந்த அளவுக்கு நீங்கள் கண்கூடாகவே குறைக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியமான முறையில் குறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு நீங்கள் கோதுமையை எடுத்துக்கோங்க. கோதுமையானது சர்க்கரையினுடைய அளவை நம்மளுடைய பிளட்ல கண்ட்ரோலாக வைக்கும். அதாவது நீரிழிவு நோயாளிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, சுகர் பேஷண்ட்ஸ், அவங்க அந்த கோதுமையை எடுத்துக்கும் போது பிளட்ல அவங்களுடைய சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். மேலும் நம்மளுடைய உடல் எடையை குறைக்க நினைக்கிறோம் அப்படின்னா சப்பாத்தி மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி கோதுமை